நமஸ்காரம். இந்த கோவில் சுற்றி பதினோரு கோயில் இருக்கு. அஞ்சு நரசிம்மர் இருக்கார். இந்த பெருமாள் சேவைக்கு நம்ம இந்த கோயில் வந்துட்டா காத்தால எட்டு மணிக்கு வந்துட்டா இங்க பதினோரு கோயில் பார்க்கலாம். ப- அங்க ஒரு கைடு அழைச்சிட்டு போனா பதினோரு பெருமாள், பதினோரு நரசிம்மர், திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் பண்ண கோயில் எல்லாமே எல்லாம் காத்தால ஒரு எட்டு மணிக்கு வந்துட்டா மத்தியானம் மூணு மணிக்குள்ள எல்லா கோயிலும் பார்த்துடலாம். அதுக்கு தேவையான கைடு இங்க இருக்காங்க, நீங்க வந்துடலாம். அதனால திருமங்கை ஆழ்வார் வந்து வருஷத்துல ஒரு நாள் இங்க வரார், அந்த கோயிலுக்கு வரார். திருமங்கையாழ்வாரோட மனைவி பாரியாள் இந்த ஊர்ல பிறந்தவர். குமுதல் நாச்சியார் இந்த ஊர்ல ம- பிறந்தவங்க. இந்த ஊர்ல குளத்துல இருந்து உதித்தவர்கள். இங்க பெருமாள் திருமங்கை ஆழ்வார் இந்த ஊர்ல மாப்பிள்ளை அப்படின்னு கூப்பிடுவோம். வருஷம் வருஷம் இங்க வருவார். கெடு மறுநாள் திருமங்கை ஆழ்வார் வருவார். ஒரு மாப்பிள்ளைக்கு என்ன மரியாதை கொடுப்போம் அந்த மரியாதை கொடுத்து நாங்கள் வரவேற்கிறோம் அவரை. அதனால இந்த கோயில்ல திருமங்கை திருமங்கையாழ்வார் உட்பட பன்னெண்டு கோயில் இருக்கு. பதினோரு கோயில் பார்க்கலாம். வந்தீங்கன்னா எப்போதும் வந்து கதலே காத்தால வந்துட்டா இங்கே யாராவது ஒரு கைடு ஆகிட்டு போனீங்கன்னா த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்துக்கலாம். அதுக்கான வசதிகள் இருக்குது, கைடுகள் இருக்காங்க இங்கே. காத்தால ஒம்பது எட்டுலேருந்து முதல்ல வந்தீங்கன்னா எல்லா கோயிலும் பார்த்துக்கலாம். இங்கே பதினோரு அவ்வளோதான்.
ரொம்ப நன்றிங்க.
திருவெள்ளக்குளம் அண்ணன் பெருமாள் கோயில் நான் ம- மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுக்கா தாலுக்காவில் அண்ணன் கோயில் சீர்காழியிலிருந்து ஏழு கிலோமீட்டர் உள்ள அண்ணன் கோயில் என்ற சமயத்தில் அமைந்துள்ளது. திருமங்கை ஆழ்வார் மங்களாசனம் பெருமாள் நூற்றி எட்டு திவ்யதேசங்களில் இது முப்பத்தெட்டாவது திவ்யதேசம். திருமங்கை ஆழ்வார் இந்த பெருமாளை அண்ணா அப்படின்னு படிக்கிறார். கண்ணார் கடல் போல் திருமேனிகரியாய் நன்னார் முனை வெண்ணி கொள்வார் மண்ணாங்கூர் தென்னார் மருசூர் திருவல்ல குளத்துள் அண்ணா அடியேன் இடக்கலையாயின்னு திருமங்கையாழ்வார் அண்ணான்னு மங்களாசனம். அண்ணன் ஊர் பேர் அண்ணன் பெருமாள். இந்த பெருமாள் தான் அண்ணான்னு வணங்கியிருக்கார். இப்போ உப்பிலியப்பன் கோயிலையோ திருவேந்திபுரத்துலையோ கல் எல்லா இடத்துலையும் அண்ணா அண்ணான்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கோயிலில் மட்டும்தான் திருமங்கை ஆழ்வார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அண்ணா அப்படின்னு பார்த்துருக்கிறார். இன்னொரு பாசத்துல கோலால் நிறமேய்த்த என் கோவலர் கோவி நாளாகிய வேதியர் மணிநாங்கூர் சேலார் பசூர் திருவல்ல குளத்துள் மாலே என் வல்வினை தீர்த்தருளாயே. வல்வினைகள் ஊழ்வினை தெரிஞ்ச பாவம் தெரியாத செஞ்ச பாவம் தீர்க்கக்கூடிய வல்வினை தீர்க்கக்கூடிய சீனிவாசன் திருப்பதிக்கு அண்ணா இருக்கிறார். இந்த பெருமாள் சேவச்சின்னா சகல தோஷம் கூறுகிறது. மிருத்யு தோஷ நிவர்த்தி பெருமாள். ஒரு பெண் ஒரு காலத்துல ஒரு அரசன் அரசனுக்கு குல ஜ- குழந்தை ஜாதகம் பார்க்கலாம். இந்துமா இந்துமாறன் அரசன், அவன் பொய்யன் சுவேத மகாராஜன் என்ற ஒரு அரசனுக்கு கொ- குலகுருவான வசிஷ்டர் மூலம் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கார். ஜாதகம் பார்க்கும்போது சொல்றார், உங்களுக்கு வந்து இதே மாதிரி பன்னெண்டு வயசுல அகால மிருத்யு தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு பயந்துட்டு என்ன செய்யலாங்கிறாங்க. வேதாரண்ய நட்சத்திரம் திருநூ சீர்காழி தாலுக்கால அண்ணம்பெருமாள் கோயிலில் திருவல்ல குளத்துல வேதாரண்ய நட்சத்திரம் இருக்கு. அங்க போய் தினம் எண்ணாயிரம் முறை மிருத்யுஞ்ச ஜபம் செய்வோம், மிருத்து பயம் நீங்கும் அப்படிங்கிறார்.
உடனே அந்த அரசன் வந்து ஒரு காலில் நின்று உள்ள மரத்தடியில் தினம் எண்ணாயிரம் முறை மிருத்யுஞ்சய ஹோமம் ஜபிக்கிறான். ஜபிச்சு வரும்போது அப்படியே அப்படியே நடந்து போது கார் அப்படியே ஒரு மாதம் காலம் போய் கார்த்திகை மாதம் சுக்கலபட்ச துவாசதி நன்னாள் அன்று பெருமாள் கருடாரூபனாக அந்த அரசரை காட்சி கொடுக்குறார். உனக்கு என்னப்பா வேணும்? இதே மாதிரி எனக்கு வந்து மிருது தோஷம் இருக்குது, பிரம்ம தோஷம் இருக்குது, என்ன செய்யணும் அப்படிங்கிறார். நீ சரியா உனக்கு எல்லாம் நீல சரியாக போயிடும், அப்புறம் என்ன பண்ணுங்கிற. இந்த ஊர் வரவங்களுக்கும் என்ன மாதிரி கஷ்டம் இருக்கக்கூடாது, மிருத்து தோஷம் என்ன மாதிரி கஷ்டப்படக்கூடாது, இந்த ஊர் யார் வராலோ அவங்க சௌகரியமாக இருக்கணும், அதனால இந்த ஊர் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். ஒன்னே நடக்கிறது. இந்த கோயிலில் வந்து எல்லாருக்குமே நல்லபடியாக நடக்கிறது. இந்த கோயிலில் புரட்டாசி மாதம் பத்து நாள் உற்சவமும் வருடத்தில் நடக்கிறது. தினம் கார்த்திகை உற்சவம், வருஷம் ஒரு உற்சவங்கள் நடக்கிறது, நிம்மதியாக நடக்கிறது. அப்புறம் வந்து தை மாதம் இன்னைக்கு மறுநாள் பாண்டிகேஸ்வர பெருமாள் பெருமாள் இங்கே திருநாங்கூர் போய் இந்த திருவிழா மங்களாசனம் நடக்கிறது. அதுவும் இல்லாமல் இந்த கோயிலில் அழகு கல்யாணம், காது குத்தல், மொட்டை அடிக்கிறது, தமிழக கல்யாணம், சதாபிஷேகம் எல்லாம் வேண்டுதல் மேல நடக்கிறது.
இங்க இந்த கோயில்ல மொட்டை அடிக்கிறாங்க.
மொட்டை அடிக்கிறாங்க.
பெருமாள் கோயில்ல அதிகமா நம்ம திருப்பதி தவிர்த்து வேற எந்த கோயிலையும் அடிக்கிறது இல்ல.
திருப்பதி இங்கே வந்து நிறையா மொட்டை அடிப்பாங்க. பொட்டாசு சிலைக்கு வேலை முந்நூறு மொட்டையெல்லாம் அடிப்பாங்க. பொட்டாசு அந்த ஆள் சிலைக்கு வேலை ஒரு சிலைக்கு முந்நூறு மொட்டை அடிக்கிறது. அப்புறம் காது குத்தல்.
அப்ப திவ்ய தேசம் முப்பத்தி எட்டுல
நூற்றி எட்டுல முப்பத்தெட்டாவது திவ்யதேசம்
முப்பத்தி எட்டாவது திவ்ய தேசத்துல பெருமாள் கோயில்ல மொட்டை அடிக்கிறாங்க.
மொட்டை அடிக்கிறாங்க. பெருமாள் கோயிலில் மொட்டை அடிப்பாங்க. இந்த கோயிலில் மொட்டை தினமே மொட்டை அடிக்கும். தினம் வேண்டுதலை. இங்கே குலதெய்வக்காரன் இருக்காங்க, அவங்க எல்லாம் இங்கே மொட்டை அடிப்பாங்க. சில பேர் போக முடியாது, ஆஹ் திருப்பதி போக முடியாது, மொட்டை அடிக்கிறாங்க. மா இதில் புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையில ஒரு நாள் முந்நூறு மொட்டை கூட நடந்துருக்கு. லாஸ்ட் டைம் ஒரு வாட்டி இந்த கொரோனா பிள்ளை வெளியில் போக முடியாத ஐநூறு மொட்டையெல்லாம் அடிச்சிருக்காங்க. மொட்டை அடிக்க அடிக்கலாம். அதான் அந்த பெருமாளை சேவிச்சிங்கன்னா யாம் வந்த காரியம் ஆராய்ந்தர்லேல் ஒரு அம்பாவாய். நீங்கள் நினச்ச அந்த காரியத்தை நீங்கள் வந்து வேண்டிய மறந்து போயிட்டீங்கன்னா கூட அவரே ஆராய்ச்சி செய்யக்கூடிய பெருமாள். பெருமாள் நீங்கள் நம்ம ஒரு காரியம் இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் வேண்டிக்கணும் அப்படின்னு வரோம். ஆனால் நம்ம புசியில் மறந்து போயிடுறோம். அப்படின்னா கூட யாம் வந்த காரியம் ஆராய்ந்தர்லேல கூட அடிக்கக்கூடிய பெருமாள் சீனிவாசன் திருப்பதி கண்ணன். அதனால பெருமாள் சேவிச்சா சகல காரியம் தீர்த்தியாரு, சர்வாபிஷ்டம் கொடுக்குது. பலாச வனமாசாய பங்கசாட்சாய சாருங்களே வேதாபிஷ்ட பிரதாசாய வேங்கடேசாய மங்களம் இங்கே அண்ணன் மங்களம் சொல்லியிருக்காங்க. பெருமாள் வந்து சர்வாபிஷ்டம் கொடுக்குறார். அதான்.
ரொம்ப நன்றிங்க ஐயா. உங்க பேரு?
என் பேர் முரளிகிருஷ்ண பட்டர், அண்ணன்.